Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி அரிசியில் வந்து நான் வந்து கார கொழுக்கட்டை வந்து செஞ்சுருக்கேன். இன்றைக்கி என் ப என் பசங்களுக்கு வந்து இன்றைக்கி இதுதான் வந்து ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தேன். அதை எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னா, ஒன் கப்பு வந்து மெஷர்மெண்ட்டு கப்பு வந்து இட்லி ரைஸ் எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ ஒரு சட்டி காய வச்சு அதில் ஆயில் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கணும். நெய் ஊற்றினோம் அப்படின்னா நல்லா கொழுக்கட்டை வந்து வாசமாக இருக்கும் கார கொழுக்கட்டை. இப்போ நெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து போட்டுக்கணும், ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கணும். போட்டு நல்லா பொரியவும் அதிலே வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு வந்து போட்டுக்கணும். இது மூணையும் வந்து நல்லா வந்து பொரிய விடணும். நல்லா செவக்க பொரிய விட்டுட்டு நல்லா பொரிய நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு அரை வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் வந்து போட்டிருக்கேன். ஒரு அரை வெங்காயம், வெங்காயம் வந்து ரொம்ப போட வேணாம், அப்போ நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதில் ஒரு அரை வெங்காயம் போட்டால் வந்து போதும். நல்லா இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு, உளுந்து, கடுகு எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வந்து பொரிய விடலாம். பொரிய விட்டுட்டு அடுத்து வந்து வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து போட்டு நல்லா வந்து பொரிய விடணும். பொரிய விட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கைப்பிடி வந்து தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் வந்து நிறையா போட்டோம் அப்படின்னா அந்த கார கொழுக்கட்டை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி அரிசியில் வந்து கார கொழுக்கட்டை வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஒரு டென் மினிட்ஸில் வந்து இந்த கார கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு அரிசி ஊற வச்சுட்டோம் அப்படின்னா வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். பாருங்கள், நான் மிக்சியில் வந்து அரிசி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஊற வச்ச அரிசியை நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கணும். இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ரெண்டு கைப்பிடி வந்து தேங்காய் நல்லா துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விடணும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த மாவு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மாவை எடுத்து இதில் வந்து கொட்டணும். கொட்டணும் அப்படின்னா நல்லா வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அந்த மாவு வந்து நல்லா வந்து சுருண்டு வந்துடும். பாருங்கள், லைட்டாக வந்து தண்ணி அந்த மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள் வந்து சேர்க்குற பொருள் எல்லாமே வந்து இப்போ நல்லா கைவிடாமல் வந்து நல்லா கிண்டணும். இல்லை அப்படின்னா வந்து மாவு வந்து கீழே வந்து அடி பிடிச்சிரும். பாருங்கள், அவ்வளோ இந்த கொழுக்கட்டை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வேகிறதுக்கும் ரொம்ப லேட் ஆகாது, ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து வெந்துடும். அதே மாதிரி இந்த கொழுக்கட்டை வந்து அவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்கும். ஒரு கல் கல் ஒரு பச்சரிசியில் பண்ணணும் அப்படின்னா வந்து அந்த சூடாக இருக்கிற நேரம் தான் வந்து சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து அது வந்து கொஞ்சம் ரஃப் ஆயிரும். ஆனால் இந்த கொழுக்கட்டை வந்து இப்படி பண்ணினீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா மாவு பதத்துக்கு உருட்டிட்டு அதை கொஞ்சம் நேரம் வந்து ஆற வைக்கணும். ஆற வைக்கவும் கை பொறுக்கிற அளவுக்கு சூட்லேயே வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை மாட்டி உருட்டி நம்ம இட்லி சட்டியில் வச்சு வேக வைக்கணும். பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் வந்து போதும். அழகாக நல்லா உருட்டை வரும். நல்லா உருட்டையிலே தெரியும் அந்த மாவு வந்து எவ்வளவு சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், நான் உங்களுக்கு உருட்டி காட்டியிருக்கேன் பாருங்கள். இது வந்து வேகிறதுக்கும் ரொம்ப லேட் ஆகாது. ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் வந்து வெந்துடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மாவு வந்து நமக்கு தாளிக்கிறதுலேயே வந்து வேக வச்சுருக்கோம். அதனால வந்து இந்த மாவு வந்து வே இந்த கொழுக்கட்டை வந்து வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகாது. ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்து வெந்துடும். பாருங்கள், உங்களுக்கு நான் எல்லாமே கொழுக்கட்டை எல்லாமே நான் பிடிச்சி வச்சுட்டேன். ஒன் க ஒரு கப்பு மாவுலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ப பதினாலு கொழுக்கட்டை வந்து வரும். நல்லா தாராளமாக வந்து சாப்பிடலாம் ஒரு ஃபேமிலியில் வந்து. பாருங்கள், இன்றைக்கி என் பசங்களுக்கு வந்து இதுதான் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தேன். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இதுக்கு வந்து கார சட்னி வந்து செய்யலாம், வந்து சைடிஷாக நல்லாயிருக்கும். என் பசங்களுக்கு அதான் இன்றைக்கி நான் வந்து செஞ்சு கொடுத்தேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு இட்லி அரிசியில் வந்து கார கொழுக்கட்டை வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள், என் பசங்களுக்கு இன்றைக்கி நான் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன் ஸ்நாக்ஸு கார கொழுக்கட்டை. பாருங்கள், பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்கள். அவ்வளவு சாஃப்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை.